வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் ஆட்சி பெற்ற நிலையிலேயோ அல்லது சுயசாரம் பெற்ற நிலையிலேயோ சஞ்சாரம் செய்யும் பொழுது அந்த கிரகமானது பெரும்பாலும் பாசிட்டிவாகவே வேலை செய்யும். அதாவது அந்தந்த கிரகங்களுடைய தன்மைகள் மற்றும் குணாதிசயங்களுக்கு ஏற்ப முடிஞ்ச அளவுக்கு அது ஒரு பாசிட்டிவான விளைவுகளை ஏற்படுத்தும். அந்த வகையில இப்போ முழு சுப கிரகம்னு சொல்லக்கூடிய குரு அடுத்த எட்டு மாத காலங்களுக்கு மிதுன ராசியில தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்துட்டு வருவாங்க. அதாவது முதல் நான்கு மாத காலங்கள் சுயசாரத்துல நேர்கதியில சஞ்சாரம் செய்யும். அடுத்த நான்கு மாத காலங்கள் தன்னுடைய சுயசாரத்துல வக்ரகதியில சஞ்சாரம் செய்வாங்க. ஆக குருவானது அடுத்த எட்டு மாத காலங்களுக்கு சுயசாரத்துல இருக்கு. ஆக ஒரு சுப கிரகமானது சுயசாரத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டங்கள் அந்த கிரகத்தால முடிஞ்ச அளவுக்கு நன்மைகளை கொண்டு வரும். சமீபகாலமாகவே பெரும்பாலான கிரக அமைப்புகள் கொஞ்சம் முன்னுக்கு பின் முரண்பாடாகத்தான் இருக்கு. இந்த வருட ஆரம்பத்திலேயே பொது பலன்களை இதை கொஞ்சம் சொல்லி இருப்போம். பெரும்பாலும் இந்த வருடமானதே கொஞ்சம் மந்த நிலைகளை தான் இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ மிச்சம் இருக்கிற இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னுக்கு பின் முரண்பாடாகத்தான் இருக்கும். ஆனா இப்படிப்பட்ட நிலைகள்லையும் சில கிரக அமைப்புகள் கொஞ்சம் நல்ல நிலையில வேலை செய்யும். இதைத்தான் வந்து ஜோதிடத்துல ஒரு கதவு அடைத்தால் மறு கதவு திறக்கும்னு சொல்றது. அதனால இனி அடுத்தடுத்து வரக்கூடிய சில காலங்களுக்கு, சில மாத காலங்களுக்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சங்கடங்கள், பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து கொண்டிருந்தாலும் கூட துன்பத்திலும் இன்பங்கிற மாதிரி நல்ல விஷயங்களும் உடன் இருந்து கொண்டேதான் இருக்கும். அதற்கு பெரும்பாலும் இந்த குருவினுடைய அமைப்பு சாதகமான நிலைகளை வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்படி இந்த குருவானது உங்களுடைய ராசி நிலைகளுக்கு ஏற்ப என்ன மாதிரியான சுப பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். மேஷம். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் குருவானது ஒரு சுப கிரகமாகவே கருதப்படும். ராசி நிலைகள்ல ஒன்பதற்கும் பன்னிரெண்டுக்கும் அதிபதியாக வரக்கூடியவங்க இப்போ வந்து ராசிக்கு மூன்றாம் இடத்துல மறைவு ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்துட்டு வர்றாங்க. ஆல்ரெடி மேச ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனியானது ஆரம்பிச்சிருக்கு. ஒரே சனிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு.
இதனாலேயே மேசராசிக்காரங்களுக்கு இப்ப சமீப காலங்கள்ல கொஞ்சம் அலைச்சல்கள், டென்ஷன்கள் இருக்கத்தான் செய்யும். குறிப்பா இந்த இடமாற்றங்கள் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமா இருக்கும். சொத்து சுகங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மேசராசிக்காரங்க கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருக்கத்தான் செய்யும். சில இடமாற்றங்கள், கை மாத்தல்கள் போன்ற விஷயங்கள்லாம் அதிகமாக அவங்க ஆலோசனை பண்ணிக்கிட்டு வருவாங்க, செயல்லையும் ஈடுபட்டு வருவாங்க. இப்படி எல்லாமே அலைச்சல் தான், எதுவும் சுலபமா இருக்காது. ஜானேர் தான் மூலம் சறுக்குதுங்கிற கதை தான். எப்படியோ சமாளிக்கிறோம் அப்படிங்கிற நிலையை தான் கொடுத்துட்டு வருது. சந்தோஷமா செய்யாமப்பா நிம்மதியா இருக்குன்னு சொல்றதுக்கு வழி இல்லை. இப்படிப்பட்ட நிலையில இந்த குருவினுடைய சுய சஞ்சாரம் என்பது மேசராசிக்காரங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை கொடுக்கும். பெரும்பாலும் மூன்றாம் இடத்துல குருவானது வந்து பெருசா வேலை செய்யாது. அதிலும் சுபகிரகமான குரு வந்து இப்ப பகை ராசியில தான் இருக்காங்க. ராசிக்கு அது மறைவு ஸ்தானமும் இருக்கிறதுனால ஸோ குருவின் அமைப்பு பெருசா சப்போர்ட் பண்றது கிடையாது. ஆனா குருவானது இந்த சுயசாரம் செய்யக்கூடிய அந்த காலகட்டங்களானது ஒரு மறைமுக ஆதாயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மெயினா இந்த குருவினுடைய அமைப்பு மேச ராசிக்காரங்களுக்கு தடைகளை விளக்கும். இந்த ஜானேருனா முளசு இருக்குதுங்கிற நிலை இருந்தது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இன்னும் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு இனி நல்ல பலன்களை கொடுக்க ஆரம்பிக்கும். இல்லங்கள்ல சுப காரியங்கள் நடைபெறும். திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள், குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள், காரியங்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மேச ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கைக்கூடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இது சார்ந்த உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இனி ஒரு நல்ல பலன்களை கொடுக்க ஆரம்பிக்கும். கணவன் மனைவி உறவுகள் ஒற்றுமை அதிகரிக்கும். காதல் உணர்வுகள் பெருகும். பொதுவாக மேசராசிக்காரங்களுக்கு குறிப்பா இந்த பருவ வயதுல இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் காதல் உணர்வுகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். ஆனா ஏழரை சனி நடந்துட்டு இருக்கிறதுனால மனசுக்குள்ள ஒரு கவலையும் பயமும் இருந்துகிட்டு தான் இருக்கும். ஸோ இந்த குருவினுடைய இந்த சஞ்சார காலகட்டங்கள்ல இந்த காதல் விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள், சங்கடங்கள் போன்ற விஷயங்கள் இதெல்லாமே கொஞ்சம் கட்டுக்குள்ள வர ஆரம்பிக்கும். உறவுகளுக்குள்ள ஒரு சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். ஏன்னா இது மறைமுக ஆதாயங்களை தான் கொடுக்கும். அதனால ஒரு சுமூகமான விதங்கள்ல பிரச்சனைகள் இன்றி உறவுகளுக்குள்ள அமைதியை கொண்டு வரும். அதே போல மெது மெதுவாக சில அதிர்ஷ்ட ஆதாய அமைப்புகளை பார்த்து வருவார். எதிர்பார்க்காத வகையில ஏதோ ஒரு வகையில பண வரவுகளோ பொருள் வரவுகளோ உங்களுக்கு திடீர்னு கைக்கு வந்து சேர்ந்துடும். குறிப்பாக இந்த சொத்து சுகங்கள் மூலமாக ஏதோ ஒரு பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், தொழில் வேலை உத்தியோகமாக முன்னேற்றப்படக்கூடிய அமைப்புகள், குறிப்பா இந்த காலகட்டங்கள்ல ஊதிய உயர்வுகள் இல்லைன்னா உத்தியோக உயர்வுகள் போன்ற விஷயங்கள்லாம் எதிர்பார்க்கலாம்.
சுயத்தொழில் செய்யறவங்களுக்கு கூட இந்த காலகட்டங்கள்ல ஒரு நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய அமைப்புகள் கிடைக்கும். இந்த பார்ட்னர்ஷிப் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த காலகட்டங்கள்ல நல்ல ஒத்துழைப்பு கொடுக்கும். வாடிக்கையாளர்கள் வகையில் ஒரு நல்ல சப்போர்ட் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இப்படி மேசராசிக்காரங்களுக்கு அவங்களுடைய ஜீவன அமைப்புகள்ல ஆதாயம் பெறக்கூடிய நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல இந்த காலகட்டங்கள்ல குடும்ப வாழ்க்கையில ஒரு சீரான நிலைகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக உடன்பிறப்புகள் வகையில இருக்கக்கூடிய சங்கடங்கள் இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் கட்டுக்குள்ள வர ஆரம்பிக்கும். எப்ப பார்த்தாலும் எதிரும் புதிருமாக இருக்கக்கூடியவங்க கூட இந்த காலகட்டங்கள்ல இப்ப எதுக்கு இந்த தேவையில்லாத பிரச்சனைகள்னு கொஞ்சம் ஒதுங்கி போகத்தான் ஆரம்பிப்பாங்க. ஸோ ரொம்பவுமே பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் அமைதியாக இருக்கத்தான் பார்ப்பாங்க. அப்ப நார்மலா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்பவுமே சிறப்பாகவே இருக்கும். ஸோ இந்த உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இது வரைக்கும் இருந்த விஷயங்களை காட்டிலும் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் ஒரு யதார்த்த நிலைகளை பார்க்க முடியும். அவங்களுக்கான வாழ்க்கை முன்னேற்றங்கள், சுப விசேஷங்கள், காரியங்கள் போன்ற நிலைகளை கூட பார்க்க முடியும். மாணவர்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல கல்வி நிலைகள்ல அவங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக மேசராசி மாணவர்களுக்கு கல்வி விஷயங்கள்ல ஒரு விதமான மந்தத்தனம் அப்படிங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கும். அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் அளவுக்கு எந்த ஒரு விஷயங்களும் கை கொடுக்காது. ஆனா இப்போ இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நிலைகள் மாற்றம் வந்துடும். அவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு நல்ல பலன்களை பார்க்க முடியும். தவிர இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த இரண்டாவது திருமணம், மறுமணம் போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் சாதகமான நிலைகளை வேலை செய்யும். குறிப்பா இது பெண்களுக்கு மறுமணத்திற்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை கொண்டு வரும். தவிர ஆன்மீக விஷயங்கள்ல முன்னேற்றம் பெறணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கும் இந்த காலகட்டங்கள் உகந்ததாக இருக்கும். பொதுவாகவே இந்த காலகட்டங்கள்ல மேசராசிக்காரங்க எல்லாருமே ஏதோ ஒரு வகையில ஆன்மீகத்துல ஈடுபட்டு இருப்பாங்க. ஆன்மீக ரீதியான பிரயாணங்களை மேற்கொள்வாங்க. ஜென்ரலாகவே இந்த ஆன்மீக சமாச்சாரங்கள் எல்லாமே இந்த காலகட்டங்கள்ல நல்லபடியாகவே உங்களுக்கு சூட் ஆகும். அதாவது ஏதாவது parikaram பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்லை வேண்டுதல் ஏதாவது நிறைவேற்றணும்னு நினைக்கிறீங்க, இல்லை தர்ம காரியங்கள் ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறது எல்லாமே இந்த காலகட்டங்களை நல்லபடியாக உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துட்டு வரும். ஸோ ஓரளவு இந்த குருவினுடைய அமைப்பு மேசராசியை பொறுத்த வரைக்கும் மறைவு பெற்றிருந்தாலும் கூட பெரும்பாலும் சுபத்தன்மையோடு செயல்பட்டுட்டு வரக்கூடிய காலகட்டமாக இருக்கு. அதனால அடுத்த சில மாத காலங்களுக்கு மேசராசிக்காரங்க நீ எதிர்பார்க்காத வகையில சில நன்மைகளையும் ஆதாயங்களையும் பெறக்கூடிய அமைப்புகளை கொடுத்து வரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.